நமஸ்காரம், நான் Uma Vijai பேசுகிறேன். இந்த தென்னிந்திய திருத்தலங்கள் யூ யூடியூப் சேனலுக்காக வேண்டி இன்றைக்கி அறுநூற்றி எண்பத்தி ஆறாவது பகுதியாக பார்க்க போகிறது மாயவரத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் இருந்த ஒரு சிவாலயம்தான். அந்த ஊரோட பேர் மாப்படுகை. இந்த மாப்படுகைங்கிற ஊரை வந்து நான் என்னோட ஒரு தெரிஞ்சவா மூலியமாக நான் கேள்விப்பட்டிருக்கேன். போன தடவை இந்தியா போயிருந்தபோது மூவலூர் கிட்ட போனோம். ஆனால் அதுக்கப்புறமா வேறு ஒரு வேலைக்கு போகிற மாதிரி ஒரு ஃபோன் கால் வந்தபடியாக, வேறு ஒருத்தரை பார்க்கணுங்கிறபடியாக அங்கேருந்து பக்கத்துலேயே இருந்த மாப்படுகையை பார்க்க முடியாமல் திருப்பி போயிட்டேன். இந்த தடவை கும்பகோணத்தில் தங்கியிருந்தாலும் மாயவரத்துக்கு போக வேண்டிய சூழ்நிலை இருந்தது. மாயவரத்துக்கு காத்தால எட்டு மணிக்கு ஒருத்தரை சந்திக்கணும்ட்டு இருந்தது. அதுக்காக வேண்டி விடிகாலையிலேயே கிளம்பி போகிற வழியில் ஒரு ரெண்டு மூணு கோவிலை பார்த்துட்டு போகலான்ட்டு போனதில் இந்த மாப்படுகை ஊரையும் போர்டை பார்த்த உடனே போன தடவையே பார்க்கலையேன்னு அங்கே போனோம். அங்கேருந்து நாங்கள் இப்போ இந்த போன மாப்படுகை ஊர்லேருந்து நாங்கள் போய் பார்க்க வேண்டியவரோட இடம் வந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளேயே இருந்தது மயிலாடுதுறையில். அதனால் பக்கத்தில் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த இடத்துக்கு போயிட்டோம். இந்த மாப்படுகையில் ரெண்டு மூணு கோவில் இருக்குது அப்படின்னு சொல்லி உள்ளே போனதுக்கப்புறம்தான் தெரிஞ்சுட்டேன். ஒரு மகா விஷ்ணு ஆலயம், ரெண்டு சிவனோட கோவில் எல்லாம் இருக்குங்கிற தெரிஞ்சுட்டேன். அதனால் ஒரு கோவிலையாவது பார்த்துடலான்னு சொல்லிட்டு போய் இந்த சந்திரசேகர சுவாமி திருக்கோவில் விசாலாட்சி அம்பாள் சமேத அந்த கோவில் வாசலில் போய் பார்த்தாக்க கோவில் பூட்டி இருந்தது. என்னடா அது பூட்டி இருக்கு, மணி ஏ ஏழே முக்கால் போகிறது, ஏழரை ஆயிடுத்து, இன்னும் திறக்கலையா அப்படின்னு நினச்சிண்டு சரி அடுத்து இருக்கிற கோவிலுக்கு போயிட்டு போகலாமா இல்லை எட்டு மணிக்கு பார்க்க வேண்டிய வாழ்க்கை லேட் ஆகிடுமான்ட்டு மனசில் ஒரு சஞ்சலத்தோட காரில் ஏறி உட்காரலான்னு போகிற நேரம் அந்த கோவிலுக்கு பக்கத்து கதவுலேருந்து ஒருத்தர் எட்டி பார்த்து என்ன விஷயம், எந்த ஊர்லேருந்து வந்திருக்கள் கேட்டார். வெளியூர்லேருந்து வந்திருக்கோம், சுவாமி பார்க்க வந்திருக்கோம், இந்த கோவில் எப்போ திறக்கும்னு அவர் சொன்னார். நான் தான் இந்த கோவிலுக்கு இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் திறப்பேன், ஆனால் வாங்கோ நான் இப்போ திறந்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லி அவன் வீட்டு வழி வழியாலேயே உள்ளு வழியாக போய் கோவிலுக்கு போகிற வழிக்கு கூட்டுன்னு போனார். அந்த மாமா பேர் செந்தில்குமார் மாமான்ட்டு.
ரொம்ப ஒத்தாசையாக இருந்தார். நீங்கள் கோவிலை பார்த்துன்றங்க, நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு போயிட்டு ஒரு கொஞ்ச நிமிஷத்துலேயே வந்து பிள்ளையாருக்கு விளக்கேற்றி வைங்கோ அப்படின்னு சொல்லி நெய் இது எண்ணெயை விட்டு திரி போட்டு என்ன பிள்ளையாருக்கு விளக்கேற்ற சொன்னார். அதுவே எனக்கு பெரிய பாக்கியமாக நினச்சின்னேன். அதே மாதிரி அங்கே இருக்கிற விசாலாட்சி அம்பாளுக்கும் வாசலில் விளக்கேற்றி வச்சு தர சொன்னார். அவர் உள்ளே கொண்டு போய் வச்சார். அது வந்து ஒரு பெரிய பாக்கியமாகவே நான் நினைக்கிறேன். இந்த ஸ்தலத்தில் இருக்கிற விசாலாட்சி அம்பாள் சமேத சந்திரசேகர சுவாமி இந்த ஸ்தலத்தோட வரலாறை பற்றி அவர்கிட்ட கேட்டபோது, இங்கேருந்து பிள்ளையார் வந்து ரொம்ப பழமையான பிள்ளையார், ஆதி காலத்து பிள்ளையார்னு தெரிஞ்சபோது, ஆஹா, இப்படிப்பட்ட பிள்ளையாருக்கு விளக்கேற்றுற பாக்கியத்தை இறைவன் கொடுத்தானேன்னு அது ஒரு சந்தோஷத்தை கொடுத்தது. இங்கே வந்து சந்திரனுக்கு இந்த ஸ்தலத்தில் இந்த கிரகண காலத்தில் சூரியனோட சூரியனுக்கு பயந்துண்டு கிரகண காலத்தில் பிடிக்கிற சந்திரனுக்கு இந்த தலை ஈசனை வணங்கி தன்னோட சாபத்தை நீங்க பெற்று, அதுக்கப்புறமா அவர் பக்கத்தில் இருக்கிற திருமேனி அழகர் கோவில், அந்த கோவிலில் சந்திரன் போய் வாசம் பண்ணினார் அப்படின்னு தெரிஞ்சினேன். இந்த ஊரோட பேர் ஏன் மாம்படுகைங்கிறது இந்த மாமா சொல்லி கேட்டேன். அதாவது இந்த இந்த ஊர் வந்து ராமாயண காலத்தோட தொடர்புடையது. ராவணன் வந்து தன்னோட மாமன் மாரீசனை வந்து பொன்மானா உருவெடுக்க சொல்லி சீதையை சீதையோட கண்ணில் படுற மாதிரி செஞ்சு சீதை ராமனை பார்த்து அந்த பெண்மானை பிடிச்சிண்டு வாங்கும், எனக்கு பிடிச்சி தாங்கோன்னு சொல்ல ராமர் புறப்பட்டு போனபோது தனியாக இருந்த சீதையை கடத்திண்டு போகிறதுக்கோசரம் ராவணன் செஞ்ச ஏற்பாடு தான் இந்த பொன்மான்கிற மாயமான உற்பத்தி பண்ணினது. அந்த மாயமானானது ஓடி வந்து இந்த ஊரில் மான் வந்து இங்கே தங்கிடுதான். இங்கே படுத்துண்டபடியாக இந்த இடத்துல துரத்திண்டு வந்த ராமர் வந்து அதை பொன்மானை பிடிச்சாராம். மான் படுத்த இடம் அப்படிங்கிறதான் மான் படுத்த இடம்ங்கிறது இன்னைக்கு மாம்படுகை அப்படின்னு மாறிடுத்து அப்படின்னு சொல்லப்பட்டது. இன்னொரு புஸ்தகத்தில் நான் வாசிச்சிருக்கேன், இந்த பகுதி வந்து ஒரு காலத்தில் ரொம்ப மாமரம் மாமரங்கள் நிறைஞ்ச சோலையாக இருந்ததாம். அதனால் இதுக்கு மாம்படுகை மாம்பழம்க்கு மாம் பழ படுகைங்கிறது இருந்தது, மாம்படுகைன்னு மாறிடுத்து அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுட்டேன். இந்த அம்பாள் வந்து தெற்க பார்த்து நின்ன மாதிரி அருள் புரியல விசாலாட்சி அம்பாள். கோவிலில் சுவாமி வந்து கிழக்க பார்த்து இருந்தால் கூட இந்த வாசல்ங்கிறது தெற்க பார்த்த வாசலாக இருக்குது. தெற்கு பார்த்த வாசல்னாலே வந்து உங்களுக்கு சிறந்த பரிகார ஸ்தலம் அப்படிங்கிறது நிறையா கோயிலில் நம்ம பார்த்துருக்கோம். தெற்கு வாசல் வழியாக உள்ளே நுழைஞ்ச உடனே ஒரே மகாமண்டபத்தில் நின்ன மாதிரியே கிழக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஈசன் தரிசனம் கொடுக்குற ஈசனையும் தெற்கு பக்கத்தில் நமக்கு காட்சி தர அம்பாளையும் ஒரே இடத்துல நின்று மாதிரி பார்க்கலாம். இந்த பிள்ளையார் வந்து ஈசனோட கருவறை வெளியில் இருக்கார். அவருக்கு தான் விளக்கேற்றி வைக்கிற பாக்கியம் கிடைச்சது. ஈசனுக்கு இத்த மாதிரி பார்த்தேன்னாக்க நந்தியம் பகவான் இருக்கார், பலிபீடம் இருக்குது. ஆனால் கொடிமரம் கிடையாது இந்த கோவிலில். சுத் வெளியில் வரும்போது சுவாமியோட கோஷ்டத்தில் தட்சிணாமூர்த்தியும் துர்க்கையும் பார்க்க முடிஞ்சது. அப்புறம் பிரகாரத்தில் சுற்றி வரும்போது பார்த்தாக்க பிள்ளையார் தனியாக ஒரு சன்னதியில், அப்புறம் முருகர் வள்ளி தேவி யானையோட, அப்புறம் கஜலக்ஷ்மி தனியாக, சண்டிகேஸ்வரர் இருக்கார், அதுக்கப்புறம் சொர்ண ஆகர்ஷ்ண பைரவர் இருக்கார், அதுக்கப்புறமா சனீஸ்வர பகவானுக்கு தனியாக ஒரு இது, சூரியன் இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. இந்த ஸ்தலத்தில் இன்னொரு விசேஷம் என்னென்னா, சந்திரன் இங்கே வந்து பூஜை பண்ணினார் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் இந்த சந்திரனுக்கு இங்கே சன்னதி இல்லை. ஆனால் அந்த திருமேனி அழகர் கோவிலில் தான் சன்னதி இருக்குது அப்படிங்கிறதும் தெரிஞ்சுட்டேன் நான். இந்த கோவில் வந்து காத்தால ஏழு மணிலேருந்து ஏழரை மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும், சாயங்காலத்தில் நாலுலேருந்து ஏழு மணி வரைக்கும் இருக்குது. ஆனால் கோவில் நட சாத்திருந்தாலும் கோவிலுக்கு பக்கத்துலேயே மாமாவோட வீடு இருக்கிறபடியாக அவர் வந்து ரொம்ப ஒத்தாசையாக இருக்கிறபடியாகவும் இருக்கிறபடியாக கதவு திறந்து விட்டு நிதானமாக கற்பூரம் காமிச்சு எல்லாம் பண்ணி சுவாமியை பார்க்க சொல்லி தரிசனம் பார்க்க சொல்லிட்டு அனுப்பிச்சார். அங்கேயே எட்டு மணி ஆயிடுத்து. சரி ஒரு அஞ்சு நிமிஷம் லேட்டாக தான் போகிறோன்னு நினச்சிட்டு போனால் ஈசன் அதுக்கும் வழி பண்ணி விட்டார். நான் யாரை போய் சந்திக்கணும்னு நினச்சேனோ அவள் பத்து நிமிஷம் லேட்டாக தான் வந்தா. அதனால் இந்த ஸ்ரீ விசாலாட்சி அம்பாள் சமேத சந்திரசேகர சுவாமியை தரிசனம் பார்த்துட்டு போனது மனசுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்தது. மான் புகலிடம் அடைந்த ஊர் மாப்படுகை. இந்த மயிலாடுதுறையிலேருந்து ஒரு மூணு நாலு மீ நாலு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற இந்த கிராம சிவாலயத்தை சந்தர்ப்பம் கிடைக்கிறவா கண்டிப்பாக போய் பார்த்து இறைவனோட அருளை பெறணும். அந்த செந்தில்குமார் மாமாவோட அலைபேசி எண் வந்து எட்டு எட்டு ரெண்டு அஞ்சு ஏழு மூணு ஏழு மூணு நாலு ஒம்பது. இன்னொரு தடவை சொல்கிறேன், double eight two five seven three seven three four nine. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நமஸ்காரம்.